அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தேலை ராசி சின்னமாக கொண்ட நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பவுமே எதையாவது ஒன்று சாதிக்கணும், ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க. சாதாரணமாக நம்ம ஒரு டீயோ அல்லது பேப்பரோ கீழே போட்டோம்னா கூட அந்த பேப்பரை வைத்து ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது அதில் வச்சு ஏதாவது ஒரு லாபம் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கலையில், இசையில், எழுத்துறதுல இதை எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வலுவானவங்க. மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடியவங்க கிடையாது. வெளிப்படையாக பேசக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அது யார் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளையும் அவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதையாவது ஒரு இலக்கை அடையணும் அப்படிங்கிறதுக்காக கடினமாக உழைக்கக்கூடியவங்க, எதையும் சாதிக்கும் குணமுடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் தான். ஏதாவது ஒரு சாதனை படைக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. நம்ம இதை எதாவது பண்ணி நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இவங்களுடைய சொந்த பேரில் ஏதாவது கொஞ்சமாவது நிலமாவது இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சொந்தமாக உங்களுடைய பூர்வீகத்தில் நிறைய சொத்து இருந்தாலும் கூட சொந்தமாக உழைச்சி அதன் மூலிமா ஏதாவது ஒரு சின்ன சொத்தாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அறிவுத்திறமை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். பேசும்போதே கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. ரொம்ப புத்திசாலி இங்கே. அதே மாதிரி ரொம்ப நேர்மையாக செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு லாபகரமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும், இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும், எங்களுடைய வாழ்க்கையில் தீராத நிறைய பிரச்சனை இருக்குது, அது எப்படி சரி செய்யறது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்காக இந்த ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பரை நாங்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான சொல்யூஷன் வழங்குவார். அதை தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
இது மாதிரி நிறைய பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வாக்கு வன்மையால் ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. மினி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தயங்கி நிற்காம இந்த டைம் ரொம்ப தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த தைரியம் தாங்க உங்களுக்கு லாபத்தையே பெற்றுத்தரப்போகுது. இந்த வாரத்தில் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக தான் முடிய இருக்குது. சகோதரர்களால் ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. ஓரளவுக்கு பண வரத்து இந்த வாரத்தில் சிறப்பாகவே இருக்குது. எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது ரொம்ப கவனமாக பழகுங்க. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பேசும்போதும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு இதெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் கீழே உள்ளவங்களால் ஏதாவது ஒரு நன்மையும் லாபமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்திங்கன்னா உங்கள் கூட பணிபுரிகிற வேலையாட்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையுமே இந்த டைமை செய்து முடிக்கக்கூடிய ஒரு துணிச்சலும் தைரியமும் இருக்கும். அதனாலேயே என்னமோ வருகின்ற நாட்களில் அனைத்து வேலையும் சிறப்பாக செஞ்சுட்டு மற்றவங்க கிட்ட பாராட்டு இந்த வாரத்தில் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்ப விஷயங்களில் சரியாக முடிவெடுக்க முடியாத ஒரு தடுமாற்றம், ஒரு பிரச்சனை அது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு தடுமாற்றம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மனதுக்கு பிடித்தவங்க கிட்ட மனம் அதை பகிர்ந்து ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கோங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு வெற்றியான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பண வரத்து திருப்திகரமாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் பாடங்களை படிக்கும்போது ரொம்ப கவனமாக படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். ஆசிரியரோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாராமல் உங்களுடைய நண்பர்கள் இந்த டைமு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் கிடைக்கும். போட்டிகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய போட்டியாளர்கள்லாம் இந்த டைமும் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. வாடிக்கையாளர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் உங்களுடைய தைரியமும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமு அவங்கக்கிட்ட அனுசரணையாக பேசுவதன் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதனால் இந்த டைமு அவங்கக்கிட்ட பேசும்போது கருத்து வேறுபாடு ஏற்படாமல் அனுசரணையாக பேசுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய மனதுக்குள்ளே இருந்த அந்த குழப்பமும் குறைய ஆரம்பிக்கும். வராமல் இருந்த ஒரு பணம் கூட இந்த வாரத்தில் வரும். இப்போ அதே மாதிரி பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. அதே மாதிரி நிறைய நன்மைகளும் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு. இந்த விசாக நட்சத்திரக்காரங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. மற்றபடி இந்த வாரம் சிறப்பான வாரமாக தான் அமைந்திருக்கு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பண வரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். சின்ன சின்ன விஷயங்களை கூட கொஞ்சம் கவனமாக இந்த டைம் செயல்படுவீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த இடத்துல நடக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக செயல்பட்டு அந்த பிரச்சனையை ரொம்ப எளிமையாக தீர்த்து வைப்பீங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். வீட்லேயும் சரி, உங்களுடைய சுற்று வட்டாரத்துலேயும் சரி, ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும். புண்ணிய காரியங்கள்லாம் இந்த டைம் செய்வீங்க. அது உங்களுக்கு மனதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அருகில் யாராவது முருகன் ஆலயம் இருந்தது அப்படின்னா, உங்களுடைய வீட்டுக்கு அருகிலோ அல்லது கொஞ்சம் பக்கத்துலேயோ ஏதாவது முருகன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் நிறைய கிடைக்கும். வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க, கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பொருளெல்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுங்க. சின்ன சின்ன பொருளெல்லாம் கை தவறி கீழே விழுவுறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் பொருள்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த டைமு எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்க வேணாம். அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைவேற்றுறதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் கொஞ்சம் தைரியமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு நன்மை தருகின்ற வாரமாக தான் அமைந்திருக்கு.
வேலையை ரொம்ப கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானையும் ஸ்ரீ காலபைரவரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள், அந்த மனோதைரியம் இது எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் விருச்சிகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.